அன்பு நண்பர்களே, இப்பொழுது மதுரை ஹோமியோபதி டாக்டர் பாலகிருஷ்ணன் அவர்கள் உங்களுக்கு கண்ணில் புரை இருந்தால் அதை ஹோமியோபதி மருந்து மூலமாக எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லப் போகிறார்.
Cineraria eye drops. Cineraria ஐ டிராப்ஸுங்கிறத எந்த விஷயத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னால், கண் புரைக்கு முக்கியமாக அது அதுக்கான கண் புரைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். கண்ணில் உள்ள வேறு எந்த நோயும் இந்த ஐ டிராப்ஸ் வந்து வேலை செய்யாது. கண்ணில் வந்து ஒரு மெட்ராஸ் ஐன்னு சொல்லுவோம், அது மாதிரி உள்ள கம்ப்ளைண்ட்ஸ்க்கு, அது மாதிரி கண் வந்து இன்ஃபெக்ட் ஆகிருக்கும், தொற்று கண்ணில் தொற்று வந்து கண் சிவப்பாக இருக்கும், அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்க்கு, கண் அலர்ஜி அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடாது. கண்ணில் ப்ரெஷருன்னு சொல்லுவாங்க, கிளாக்கோமான்னு சொல்லுவாங்க, கண்ணில் ப்ரெஷரு, கண்ணில் ப்ரெஷர் கூடி போயிருக்குன்னு, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்களுக்கு எதுக்குமே இந்த மருந்து வேலை செய்யாது. இந்த மருந்து ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு வேலை செய்யும், அது கண்புரை. கண்புரைங்கிறது இந்த காலத்தில் வந்து முப்பது வயசுலேருந்தே அது ஸ்டார்ட் ஆயிருக்கு கண்புரை. முன்னாடிலாம் வந்து அறுபது வயசுல தான் வரும். அப்போ எங்கேயாவது ஃப்ரீயாக ஆப்ரேஷன் பண்ணுறோம், புரைக்கு ஆப்ரேஷன் பண்ணுறோம், அந்த கண்புரைக்கு ஒரு நல்ல சிகிச்சையாக இருக்கும். ஆனால் இப்போ நாள் ஆக ஆக நம்மளோட வாழ்க்கை முறை சரியில்லை. அதான் உணவு முறைகள், வாழ்க்கை முறைகள், எக்ஸசைஸ் பண்ணாமல் அந்த கண் பயிற்சியெல்லாம் பண்ணுறதில்ல. நம்ம கண்ணுக்கு ஏன் பயிற்சின்னு இன்னைக்கு தேவைப்படுது? முன்னாடி அவங்களுக்கு தேவை இருந்துச்சு, தூரமாக ஏதாவது ஒரு பொருளெல்லாம் பார்க்க வேண்டிய தேவை இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை, கண்ணுக்கு பக்கத்தில் இருக்க பொருளை பார்க்குறது தான் நம்மளோட இதாகவே இருக்குது. கம்ப்யூட்டரு, ஃபோனு இந்த மாதிரி விஷயத்துலேயே நம்ம முடங்கிடுறோம். இதை தவிர நமக்கு வெளியே வெளியே தூர பார்வை அப்படிங்கிற ஒன்று தேவையில்லாமல் போயிடுச்சு. அப்போ தேவையில்லாமல் போகிறப்ப கண்ணு அதோட வேலையை சுருக்கிக்கிறது, க இயல்பாகவே சுருக்கிக்கிறது. ஏன் இப்படி இயல்பாக சுருக்கிக்கிறதுனா, இது வந்து கிராஜுவலாக இந்த விஷயம் நடந்துச்சு, ரொம்ப நாளாக இது நடந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது வந்திருக்குன்னா அப்படி பிரச்சனை இல்லை. இது எல்லாமே ஒரு ஐம்பது வருஷத்துக்குள்ளே நடந்த விஷயமா இருக்கிறதுனால, ரொம்ப வேகமாக அந்த உலகம் வந்து பயணிச்சிட்டதுனால அந்த கண்ணு வந்து அதோட வேலையை சுருக்கிச்சு, போதும் அப்படிங்கிற மாதிரி சுருக்கிச்சு. முப்பது வருஷம் இந்த க இவங்களுக்கு கண்ணு ஒழுங்காக இருந்தால் போதுங்கிற அளவுக்கு அந்த கண்ணோட வேலையே குறைஞ்சிருச்சு. ஸோ அந்த இதனால இந்த கண்புரை மாதிரி பிரச்சனை வருது. கண்ணில் சதை வளர்ச்சின்னு சொல்கிறாங்க, அதுதான் புரை. ஸோ அந்த கண்ணில் சதை வளர்ச்சி இல்லை கண் புரை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த Cineraria Eye Drops அப்படிங்கிறது வந்து அவ்வளோ பெரிய விஷயமா, அவ்வளோ அவ்வளோ நல்ல விதத்தில் அந்த கண்புரையை வந்து மேனேஜ் பண்ணும். ரொம்ப அவங்களுக்கு உயிர் சக்தி நல்லா இருக்குது, ஒரு கண்புரை வந்திருக்கு, அவங்களுக்கு உயிர் சக்தி நல்லா இருக்குன்ற பட்சத்தில் அவங்களுக்கு முழுசாக குணமளிச்சிரும். இல்லை அவங்களுக்கு வயசாயிடுச்சு, அவங்களுக்கு உயிர் சக்தி அதிகம் இல்லை, இல்லை அவங்க கண்ணில் வந்து உயிர் சக்தி அவ்வளோ சூப்பராக இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து மேனேஜ் பண்ணி வைக்கும். கண்புரை வந்து அதிகமாக மேனேஜ் பண்ணி வைக்கும். மெச்சூர் கேட்ராக்ட், இம்மெச்சூர் கேட்ராக்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஒரு மோசமான நிலையை அடையாமல் நம்ம வந்து அந்த கண்புரை வந்து வளராமல் அதே அளவுக்கு மெயின்டைன் பண்ணும், இல்லைன்னா அதை குணப்படுத்தும். அதுதான் இந்த சினரேரியா மேரிட்டிமா அப்படிங்கிற மருந்து, அதாவது சினரேரியா ஐ டிராப்ஸோட வேலை.